இந்த உலகமெல்லாம் Allah வுடைய ஆற்றலால் இயங்குகிறது. அவனுடைய ஆற்றலை, அல் அசீஸுடைய ஆற்றலை எதுவும் யாரும் மிகைத்து விட முடியாது. அதனால் ஒரு முஃமின் இந்த உலகத்திலே உள்ளத்திலே பயப்படுவான் என்றால், அஞ்சுவான் என்றால் Allah ஒருவனுக்கு தான். Allah ஒருவனை தவிர இந்த உலகத்திலே ஒரு முஃமின் யாரின் மீதும் அச்சம் கொள்ள மாட்டான். ஒரு ஒரு நிறுவனத்தை பயந்து தொழுகையை விடக்கூடிய மக்கள், ஒரு நிறுவனத்தை பயந்து நோன்பை விடக்கூடிய மக்கள், ஒரு நிறுவனத்தை பயந்து முஹம்மது ரசூலுடைய சுன்னத்தை புறக்கணிக்கக்கூடிய மக்கள், ஒரு நிறுவனத்தை, ஒரு கல்லூரியை பயந்து ஹிஜாபை புறக்கணிக்கக்கூடிய முஸ்லிம் பெண்கள், இந்த உலகத்தில் அங்கீகாரம் கிடைக்காது என்பதற்காக தன்னுடைய வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய முஸ்லிம்களே, யாரை பயந்து வாழ்கிறீர்கள்? இந்த உலகத்தை பயந்தால் Allah உங்களை புறக்கணிப்பான். Allah வை பயந்தால் Allah உங்களை மேன்மைப்படுத்தினான், மேன்மைப்படுத்துவான்.